Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் தினந்தோறும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஜெபத்தில் எந்த விதத்தில் தேவனிடத்தில் மன்றாட வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஜெபத்தின் வழியாய் அதை நீங்கள் அறிந்திருக்க உங்களோடு ஜெபத்தை குறித்ததான சில வழிகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். புதிதாய் ஜெபிக்க தொடங்கி இருக்கிறவர்கள் ஜெபிப்பதற்கான வழிமுறைகள் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் இந்த செய்தியை தொடர்ந்து கேளுங்கள். ஆண்டவர் தம்முடைய சீடர்களுக்கும் தம்மிடத்தில் வந்தவர்களுக்கும் பிரசங்கிக்கும் போது, மற்றுள்ளவர்களைப் போல நீங்கள் ஜெபத்தில் அதிகமாக பிதற்ற வேண்டாம், ஜெபத்தில் சில கருத்துக்களை வைத்து ஜெபியுங்கள் என்று சொல்லி ஜெபத்தை குறித்து கற்றுக் கொடுத்தார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அப்படி என்றால் ஆண்டவரை ஆராதிக்கிற அத்தனை பேருக்கும் பொதுவான ஒரு தகப்பன் பரலோகத்தில் இருக்கிறார். பூமியில நாம் வெவ்வேறு தகப்பனை கொண்டிருக்கிறோம். ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் இந்த உலகம் முழுவதும் அவரை நேசிக்கிற தேடுகிற அத்தனை பேருக்கும் அவர் ஒரே தகப்பன். ஆகவே அந்த தகப்பனுடைய நாமத்தை சொல்லி முதல்ல கொஞ்ச நேரம் துதிக்கணும். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், சிலரெல்லாம் ஜெபிக்க தொடங்கின உடனேயே தங்கள் தேவைகளை குறித்து ஜெபிப்பார்கள், அல்லது தங்களுடைய சூழ்நிலைகளை சொல்லி ஜெபிப்பார்கள். ஆனால் அதல்ல ஜெபத்தின் துவக்கப்படி. முதல்ல கொஞ்ச நேரம் ஆண்டோடைய நாமத்தை சொல்லி துதிக்கணும்.
இரண்டாவது பிரியமானவர்களே, தேவனுடைய ஆளுகை வெளிப்படும்படி நாம் ஜெபிக்கணும். காரணம், இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே சிக்கியிருக்கிறதென்று ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பதுல எழுதப்பட்டிருக்கிறது. உம்முடைய ஆட்சி வருக. அதாவது இந்த உலகம் முழுவதும் இருக்கிற மனுஷர்கள் தேவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு வாழத்தக்கதாய் தேவனுடைய ஆளுகை வெளியரங்கமாய் இந்த உலகத்துல வெளிப்பட வேண்டும். இந்த உலகத்தை படைக்கும் போது தொடக்க நூல் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது இந்த உலகம் வெறுமையாய் இருந்தது, உருவமற்று இருந்தது. ஆண்டவருடைய ஆவியானவர் தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். அதற்கு பிறகு ஆண்டவர் சொல்ல சொல்ல ஒவ்வொன்றும் உண்டானது. அப்படியே இந்த உலகத்துல மறுபடியும் தேவனுடைய ஆளுகையும் அதிகாரமும் வெளிப்படுவதற்காக நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும். மூன்றாவது, பரமண்டலங்களிலே தேவனுடைய சித்தம் எப்படி நிறைவேறுகிறதோ அதுபோல இந்த பூமியிலையும் தேவ சித்தம் நிறைவேற வேண்டும். தேவனுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும். இயேசு சொல்லுகிறார் யோவான் நான்கு இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல, இந்த உலகம் முழுவதும் உள்ள சகல பேரும் ஆண்டவரை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற காலம் நெருங்கி வந்து விட்டது. இது தெய்வ சித்தம். மனுஷர்கள் தேவ சித்தம் அறிந்து வாழ, அதிகாரிகள் தேவ சித்தம் அறிந்து வாழ, அதற்கான அந்த ஞானம் வெளிப்படும்படி தேவனிடத்திலே மன்றாட வேண்டும். நாலாவது பிரியமானவர்களே, நம்முடைய தேவைகள், அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். அதாவது நம்முடைய தேவைகளுக்கு அவரிடத்துல உரிமை பாராட்டி வேண்டுதல் செய்யலாம். ஏனென்றால் அவர் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன். அவரிடத்தில் நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் தைரியமாய் எடுத்து சொல்லி ஜெபிக்கலாம். இது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம். ஆகவே தயக்கம் இல்லாமல் உங்களுடைய வேலை வாய்ப்பிற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, தொழில் முன்னேற்றத்திற்காக, புதிய தேசங்களிலே போக வழிகள் திறக்கப்படுவதற்காக, நோய்களிலிருந்து ஒரு விடுதலைக்காக நீங்கள் ஆண்டவரிடத்துல மன்றாடுங்கள். ஏனென்றால் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், என் தேவன் தம்முடைய மகிமையின் செல்வத்தினாலே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்குவார் என்று பவுல் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவரிடத்துல நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டும்.
அஞ்சாவது, பிறர் குற்றம் நாங்கள் மன்னித்தால் மன்னித்தோம், ஆகவே எங்கள் குற்றங்களை மன்னியும். அதாவது ஆண்டவர் சீடர்களை அனுப்பும் போது லூக்கா பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு சமாதானம் என்று வாழ்த்துங்கள் என்று சொன்னார் ஆண்டவர். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் சகோதரர்களாய் இருக்கும் போது நமக்குள்ள ஒரு சமாதானம் உண்டாக வேண்டும். பிரிவினை காணப்படவே கூடாது. மன்னிக்காத தன்மை நம்மிடத்தில் காணப்படவே கூடாது. நாம் மன்னிக்காவிட்டால் நம்முடைய குற்றங்களையும் தேவன் மன்னிப்பதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் எல்லாவரோடும் சமாதானமாயிருப்பதற்கு விரும்புங்கள், ஏனென்றால் பரிசுத்தமில்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. அப்போ சமாதானமாய் இருக்கும்போது நாம் பரிசுத்தத்தை, பிரியமானவர்களே, பரிசுத்தத்தோடு இருக்கிறோம் என்ற அர்த்தம். பிரிவினைகளோடு சமாதானம் இல்லாமல் இருக்கும்போது நம்மிடத்துல பரிசுத்தம் இல்லை என்று அர்த்தம். அப்ப எல்லாவரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆறாவது பிரியமானவர்களே, சோதனையிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். அதாவது சாத்தான் யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல அவன் வகை தேடுகிறான். இயேசு ஆண்டவர் நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார். ஜெபித்து முடித்ததும் பிசாசு ஆண்டவரை சோதனைக்கு உட்படுத்தி அவரை பிரியமானவர்களை விளத்தாட்ட முயற்சித்தான். எங்க அதிகம் ஜெபம் இருக்கிறதோ, எங்க அதிகம் பரிசுத்தத்தை விரும்பி வாழ நினைக்கிறோமோ, யாரெல்லாம் அதிகமா வேதம் வாசித்து ஆண்டவருடைய வழிகள்லாம் நடக்க விரும்புகிறார்களோ அங்க சத்துரு பலமாய் கிரியை செய்து நம்மை சோதித்து நம்மை விழத்தாட்ட நினைப்பான். ஆகவே நம்முடைய சுய ஞானத்தினாலேயோ சொந்த பலத்தினாலேயோ பிசாசை மேற்கொள்வது கூடாத காரியம். ஆகவே ஆண்டவரிடத்துல சோதிக்கிற சாத்தானிடத்திலிருந்து சோதனையிலிருந்து எங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி, விடுதலை தாரும் என்று சொல்லி தேவனிடத்திலே மன்றாட வேண்டும். அஞ்சா ஆறு ஏழாவது பிரியமானவர்களே, ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. அதாவது நாங்கள் கேட்டுக்கொண்டதான சகல காரியங்களையும் நிறைவேற்றி முடிப்பதற்கு தேவன் ஒருவரே போதுமானவர் என்று சொல்லி அவரை துதித்து நன்றி சொல்லி நம்ம ஜெபத்தை முடிக்கலாம். அப்படித்தான் ஜெபத்துல பல படிகள் இருக்கிறது. அதை சரியா புரிந்து கொண்டு நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்திற்கும் நம்முடைய விண்ணப்பங்களுக்கும் தடையில்லாதபடி தேவனிடத்திலிருந்து பதில் கடந்து வரும். நம்ம ஜெபிக்க தொடங்கின உடனே தேவைகளுக்காக, பாதுகாப்புக்காக, சுகத்துக்காக ஜெபிப்பதை காட்டிலும் தேவனை அதிகமாய் அவருடைய நாமத்தை சொல்லி, அவர் கடந்து வந்த பாதையில் செய்த சகல நன்மைகளை சொல்லி, அவர் உலகத்துல இப்போது செய்து கொண்டிருக்கிற சகல காரியங்களை சொல்லி, வேதத்துல அவர் எப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் செய்தாரோ அவைகளை சொல்லி தொடக்கத்துல ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். என் நாமத்தை மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் விடுதலை பயணம் யாத்திராகமம் இருபத் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே தொடக்கத்துல ஆண்டவர் துதிப்பதற்கும் அதன் நடுவுல நம்முடைய விண்ணப்பங்களை வச்சு கடைசியில இவைகளெல்லாம் நிறைவேற்ற நீர் ஒருவரே போதுமானவர், ஆற்றல் உள்ளவர் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபிக்க வேண்டும். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல எல்லாவற்றிற்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நடத்தி வந்த விதத்தை நினைச்சு, நம்மை சுகமாய் வாழ பண்ணினதை நினைச்சு, நம்முடைய நெருக்கடியான இடத்துல ஆண்டவர் வந்து நம்மளை விடுதலையாக்கினதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். இப்படி ஒரு ஆர்டர்ல ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமுள்ளதாயிருக்கும். ஜெபமும் சீக்கிரத்துல தேவ சமூகத்துல போய் சேரவும் நமக்கு பதில் கிடைக்கவும் அது காரணமாயிருக்கும். ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரை கர்த்தராகிய தேவன் தம்முடைய நீதியின் கரத்தினாலே தாங்குவீராக, சமாதானத்தை கொடுப்பீராக. தேவனை தொழுது கொள்ள வேண்டிய விதத்தையும் விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டிய விதத்தையும் புரிந்து அறிந்து உணர்ந்து அந் ஜெபத்துல அதை வெளிப்படுத்தும்படி அந்த கிருபை தருவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.